யாழ் ராட்சிய கதைகள் பகுதி தொண்ணூற்றி மூன்று. ஹாய் காய்ஸ், நான் குரு நம்ம ஒரு ஜுட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யாழ் ராட்சிய கதைகள் நான் சொல்ல வழி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. நான் இன்று பார்க்க இருக்கிறது சங்கிலியை பற்றி தான். ஒரு என்ன செய்கிறார், சங்கிலி தனது கூறி எடுத்துக்கொண்டு சரி ஒரு கால் வழியை சுற்றி பார்ப்போம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் ஒரு சனி ஏதோ ஞாயிறு. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு உலாத்து கொண்டு போகிறார். இவ்வாறு போகின்ற பொழுது வெள்ளை நிறமான அவரது அந்த குதிரையானது மிக வேகமாக ஓடக்கூடியது. உங்களுக்கு தெரியும், அரசர் குதிரை வெள்ளை கலரில் கூடுதலாக இருக்கும். அந்த குதிரை மற்ற குதிரைகள் ஒப்பிடும் பொழுது மிக வேகமாக ஓடக்கூடிய குதிரையாகும். இப்போ இவ்வாறு இந்த குதிரையானது ஓடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு நிலையில் அவனை மயக்கமடைய செய்து செய்து விடுகிறார். என்று அவர் சாப்பிட்டு கிழவரியால் மற்றபடியால் ரொம்ப இருப்பார். இது மயக்கமடைந்திருப்பது குதிரை விளங்கிட்டு தனக்கு மேலே இருக்கின்ற இளவரசர் வந்து கொஞ்சம் மயக்க அதாவது களைப்பு நிலையில் இருக்கிற ஆக இவரை நான் பத்திரமாக எங்கே இடத்துக்கு கொண்டு செல்லுவோம். அப்போ இந்த குதிரை போய் கொண்டிருக்கு பெரிய சாம்பியன் பெற்றை நோக்கி, அதாவது அதாவது இந்த குடத்தினை அந்த தாண்டி போய் கொண்டிருக்குது. அப்போ அதில் ஒரு கிழவர் கண்டு விடுகிறார். அந்த கிழவனுக்கு விளங்கிட்டு இளவரசர் வாங்கி விட்டார், வேற காப்பாற்றி ஆகிறதுன்னு சொல்லி. அப்போ அங்கே ஒரு செம்பியர் ஒரு ஆள் நிற்கிறார். அப்போ அவர் சொல்ல, செம்பியரே நீர் என்ன செய்கிறீர்கள்? எப்படி இளவரசர் வந்து வாங்கி போனார், இவரடி என்ன செஞ்சு இறக்கி தண்ணி தெளிக்கவும் இல்லாவிட்டால் இளவரசர் இல்லவே மிகவும் மோசமாகிவிடும் அவ்வாறுன்னு சொல்லிக்கொண்டு அந்த குதிரை கொஞ்சம் களைச்சி போச்சு. நடு மிக தூரமாக ஓடினது ஓரளவு களைச்சி போய் வெள்ளை குதிரை மிகவும் வேகமாக ஓடும், அது ரெண்டு களைச்சி போச்சு. அப்போ இவன் என்ன செய்யறான், ஓடி இவனை தனக்கு ஏற்ற வேகத்தில் ஓடி குதிரையை நடக்கிற போய் ஒரு பேரை குதிரையை நாடி வார்த்தை பிடிச்சது. குதிரை முன்னாங்காலெல்லாம் துள்ளி பெரிய விளையாட்டுலாம் காட்டும் அந்த அந்த அது கேலா போயிட்டு. சரி, அப்போ குதிரை ஒரு மாதிரி பிடிச்சாச்சு. அப்போ சரி அவன் பார்த்து சரி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டி கொண்டு போக இளவரசர் வருவது சரி வேறு தண்ணி தெளிக்கணுமே, மயக்க இருக்கிற இளவரசர் தண்ணி தெளிக்கணும், தண்ணி தெளிச்சு வீட்டுக்கு கூட்டி கொண்டு போகும். அப்போ இவன் இப்போ சொல்லாமல் இளவரசர் வந்திருக்கு, ஆனால் சிறிது களைப்பு நிலையில் இருக்கிறார். சரி பரவாயில்லை கூட்டி கொண்டு வா, தண்ணி தோணும் தண்ணி நானும் என் வீட்டில் இருக்கிறேன். சரி என்ன நடக்குது, அப்போ நீங்கள் இப்படி குதிரையில் போய்கொண்டிருந்தீர்கள், போய்கொண்டிருக்கிற இடத்துல மயங்கி விட்டீர்கள். ஆகவே நீங்கள் ஒரு முதியவர் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் இழுத்து கொண்டு போகணும், அதை ஒரு இடத்தில் வைத்து அதுக்கு சாப்பாடு கொடுத்து உங்களையும் பாதுகாக்க வேண்டும் சொல்லி அதுக்காகத்தான் நாங்கள் குதிரையை கொண்டு வந்து மன்னிக்க கொண்டு இளவரசர் இல்லைன்னு சொன்னேன். சரி பரவாயில்லை, நல்ல வேண்டியம் தான் செய்திருக்கிறேன். அப்போ அப்போ நீங்கள் ஏதாவது சாப்பிடுவீங்க. இவன் வந்து கராரா கராராயான்னு சொல்லி ஒருவன் இந்த அன்னைக்கு முக்குவன் என்றார். இப்போ அவன் கொடு இவன் பழக்க பழக்கமாக இருந்தபடி அவன் கொடுக்குற சாப்பாடுகளை கொஞ்சம் சாப்பிட்டு பழகி அவன் ஏரிய இளவரசரோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு சாதாரணமான போ போக்குடனே காணப்பட்டான். இளவரசன் என்ற நிலையில் இருந்தால் கூட ஒரு சாதாரண மனுஷன். சரி தனக்கு ஃப்ரெண்டாக அந்த கனகராயான்னு சொல்லியிருந்த மாதிரி சரி அவன் கொடுக்க தான் சாப்பிடுவேன், சரி இவர் கொடுக்க நானும் சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு மனையிலே சரி பரவாயில்லை ஏதாவது சமைத்து வாழையில் சாப்பாடு கொடுக்குறாங்க. இளவரசன் ஆ இது நன்றாக இருக்கின்றது, உங்களுக்கு ஏதாவது விருப்பம் என்றால் அதை என்னிடம் கேட்கலாம். இளவரசி, நாங்கள் படைக்கு சேர்ந்து கரகாலமாகிவிட்டது, ஆகவே எங்களில் சிலர் உங்களது படையில் சேர்த்து அவ்வாறு என்று சங்கி கூறி அந்த குதிரையை பிடித்து அடைக்கிற ஒருத்தரை அவனுக்கு ஒரு வேலையோட கொடுக்கணும், நல்ல ஒரு வேலையோட கொடுக்கணும். ஏதாவது ஒரு படைக்கு கொஞ்சம் பிரதானமான ஒரு ஆளாயிரு, அது காலால் படை என்ன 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 படை என்றால் சரி இது உனக்கு அடிமை இயங்கு சரி அப்படி சொன்னேன். இவருக்கும் சந்தோஷம், எனக்குள்ள ஒரு படையை தர்றா தருவருங்க பரவாயில்ல, அது என்ன படையாக இருக்கிறது இரண்டாலும் சரி இது எனக்கு இல்லை, இப்போ இனி நான் சொன்னால் செய்வேன் கொண்ட மாதிரி வெறும் கொஞ்சம் புரியும். சரி மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட விடைபெற்றுக் கொள்ள உங்கள் குடும்பம்.